சுவாமியே கன்னிமூல கணபதியே காந்தமலை ஜோதியே ஹரிஹர சுதனே அன்னதான பிரபுவே ஆறுமுகன் சோதரனே ஆபத்தில் காப்பவனே தமிழ் சுவையே இச்சை தவிர்ப்பவனே தேசனின் திருமகனே வீடில்லா தெய்வமே உண்மை பரம்பொருளே உலகாளும் காவலனே உண்மை கருள் புரிந்தவனே ஊழ்வனை அளிப்பவனே எளியோர் கருள்பவனே எங்கள் குல தெய்வமே ஏழை பங்காளனே ஏகாந்த மூர்த்தியே ஐங்கரன் தம்பியே ஐயமெல்லாம் தீர்ப்பவனே ஒப்பில்லா திருமணியே ஒளிரும் திருவிளக்கே ஓங்கார பரம்பொருளே போதும் மறைபொருளே தொடுதங்கள் அருபவனே சௌபாக்கியம் அளிப்பவனே சபரிமலை சாஸ்தாவே சிவன்மால் திருமகனே சிவவைணத்தின் ஐக்கியமே அச்சன்கோயில் அரசே மாரியங்கா ஐயாவே குளத்து புலை பாலகனே பொன்னம்பல வாசனே வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே திருத்தில் உதித்தவனே உத்தமனின் சத்தியனே பம்பையில் பிறந்தவனே பந்தள மாமுனியே சகலகல வல்லோனே சாந்த நிறை மெய்ப்பொருளே குருமகனின் குறை தீர்த்தவனே குருதட்சணை அளித்தவனே தாய் நோய் தீர்த்தவனே மண்புலி வாகனனே மகாவரின் தோழனே துளசிமணி மார்பனே தூய உள்ளம் அளிப்பவனே இருமுடி பிரியனே சரணகோஷ பிரியனே நித்திய பிரம்மச்சாரியே நீலவசதாரியே ஓம் பேட்டை துள்ளும் பேரழகே பெரும் ஆணவத்தை அளிப்பவனே சாஸ்தாவின் நந்தவனமே சாந்தி தரும் பேரழகே பேரறிந்தோடு தரிசனமே ஓம் பேதமைய ஒழிப்பவனே காளைகட்டு நிலையமே ஓம் அதிர்வெட்டு பிரியனே ஓம் அழுதா நதியே ஓம் அழுதமலை ஏற்றமே ஓம் ஜன பிரியனே ஓம் கல்லடம் குன்றே ஓம் உடும்பாறை கோட்டையே ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே ஓம் கரிவலந்தோடே ஓம் கரிமலை ஏற்றமே ஓம் கரிமலை இறக்கமே ஓம் பெரியானை வட்டமே ஓம் சிறியானை வட்டமே ஓம் பம்பா நதி தீர்த்தமே ஓம் பலவினைகள் ஒழிப்பவனே ஓம் திருவேணி சங்கமமே ராமர் பாதமே ஓம் சக்தி பூஜை கொண்டவனே ஓம் சபரிக்கருள் செய்தவனே ஓம் தீபஜோதி திருவொளியே ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே ஓம் பம்பா விளக்கே ஓம் பலவினைகள் ஒழிப்பவனே ஓம் தென்பலத்தார் வழிபாடே பம்பையின் புண்ணியமே ஓம் நீலிமலை ஏற்றமே ஓம் நிறைவள்ளம் தருபவனே ஓம் அப்பாச்சி மேடே ஓம் இப்பாச்சி குழியே ஓம் சபரி பீடமே ஓம் சரங்குத்தியாலே.
ஓம் உருளக்குழி தீர்த்தமே. ஓம் கடத்த சுவாமியே. ஓம் கருப்பண்ண சுவாமியே. ஓம் பதினெட்டாம் படியே. ஓம் பகவானின் சன்னதியே. ஓம் பரவச பேருணர்வே. ஓம் பசு நெய் அபிஷேகமே. ஓம் கற்பூர பிரியனே. ஓம் கற்பூர ஜோதியே. ஓம் நாகராஜ பிரபுவே. ஓம் மாளிகபுரத்தம்ம தேவியே. ஓம் மஞ்சமாதா திருவடியே. ஓம் அக்னி குண்டமே. ஓம் அலங்கார பிரியனே. ஓம் பஸ்ம குளமே. ஓம் சர்க்குருநாதனே. ஓம் மகர ஜோதியே. ஓம் மங்களமூர்த்தியே. சுவாமியே. சுவாமியே. ஸ்ரீ ஹரிகர சுதனானந்த சித்தனையனையப்ப சுவாமியே
சரணமையப்பா.
ஆளு கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க கொடுங்க.